உலகு தமிழே, அழகு தமிழே, உலகு தமிழே, தமிழின் இளைய தலைமுறைக்கு தமிழ் அன்னையின் இளைய மகனாய் பழகு தமிழ் கவிஞனாய் முதல் வணக்கம். புவிக்கிறங்க சந்திரனாய் பு கவியரங்க நடுவராய், புவிக்கிறங்க சந்திரனாய் கவியரங்க நடுவராய் இன்றைய தேதி அனைவர் உள்ளத்திலும் முனைவர் வேதி சந்திரசேகரனாய் நிறைந்திருக்கும் முதல்வருக்கு முன்வைக்கிறேன் முதல் வணக்கம். முதல்வருக்கு முன்வைக்கிறேன் என் வணக்கம். மாசிப்பணி வேலையிலே அடுத்து யோசிக்க என்ன? மாசிப்பணி வேலையிலே அடுத்து யோசிக்க என்ன? மற்றமைகள் பாடும் கவிஞர்கள் எழுவர் உள்ளிட்ட சுவைஞர்கள் அனைவருக்கும் உளமார்ந்த இனிமை வணக்கம். காதல் சிறப்புரைத்தல் அதிகாரத்தின் எண்ணாய், காதல் சிறப்புரைத்தல் அதிகாரத்தின் எண்ணாய் நூற்றி பதிமூன்றாவது மாத இலக்கிய சங்கமம் தொட்டு அமைக்கிறது தமிழ் பல்லவி மெட்டு. இலக்கிய சங்கமம் தொட்டு அமைக்கிறது தமிழ் பல்லவி மெட்டு. வருகிறேன் ஒற்றுமை தலைப்பிற்குள் தலையிட்டு. கவிதை தலைப்பு ஒற்றுமை. அமி அகிம்சை நட்ட பாரத நாட்டினிலே அமைதியை என்றும் நிலை நாட்டிடவே ஓட்டுமை தடவி போட்டு விடும் வாக்கினிலே வேண்டும் ஒற்றுமை. ஓட்டுமை தடவி போட்டு விடும் வாக்கினிலே வேண்டும் ஒற்றுமை. நான்கு எழுத்து செயல்பாடு, நான்கு எழுத்து செயல்பாடு நன்கு எழுதி செயல்படு. பகிர்ந்தால் இரட்டிப்பு இரண்டு. வானுண்டு தனக்கு தானுண்டு. காகம் மாறி போச்சு காலம் மாறி போச்சு, காகம் மாறி போச்சு காலம் மாறி போச்சு. பக்கத்தில் அத்தனையும் பாவப்பட்ட குடிசைகள். வெளிச்சத்திற்கு கூட எரிந்தது இல்லை பணக்கார வீட்டு மெழுகுவர்த்தி. வெளிச்சத்திற்கு கூட எரிந்தது இல்லை பணக்கார வீட்டு மெழுகுவர்த்தி. ஒற்றுமை இருட்டில் உட்கார்ந்து அழுகிறது. ஒற்றுமை இருட்டில் உட்கார்ந்து அழுகிறது. உடல் அடித்து போடுவதால் கடல் துடித்து எழுகிறது. மீனவர்களை சுடுவதாலே கடும் கோப அலைகள் ஓய்வதில்லையே. மீனவர்களை சுடுவதாலே கடும் கோப அலைகள் ஓய்வதில்லை. உண்மைக்கும் சொல்கிறேன், கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் மனிதன் மாறிவிடுகிறான் ஒற்றுமைக்கும் வேற்றுமைக்கும். ஒற்றுமையை ஒன்றில் பார்க்கிறேன், நண்டு இழுக்கும் நண்டாய் மிருகமாவதை விட வேற என்ன கண்டாய்? வாய்மையுடைய வலிமையான தலைமை, வாய்மையுடைய வலிமையான தலைமை, தாய்மை உறைவை விட வேறேது தூய்மை? எளிமை கலந்த புரட்சி புதுமை. தொடர்பு படுத்தி பார்த்தேன் ஒவ்வொன்றுக்கும் ஒற்றுமை, ஒவ்வொன்றுக்கும் ஒற்றுமை. உலகத்தில் ஒற்றுமை உலக்கை அடிபட்டு இந்தியா வந்தால் செய்தித்தாள் வழக்கை படி. வெட்டு குத்து கையில் கட்டு, வெட்டு குத்து கையில் கட்டு. வேறு பிள்ளை என்று அடிக்க வந்த ஜாதி பேயை அடிக்க வந்த வேப்பிள்ளை. ஒற்றுமை வேறு பிள்ளை என்று அடிக்க வந்த ஜாதி பேயை அடிக்க வந்த வேப்பிள்ளை. மதம் பிடித்து நிதம் ஆடுகிறது ஜாதி வெறி. மதம் பிடித்து நிதம் ஆடுகிறது ஜாதி வெறி.
வேங்க வயல்தான் பிடிக்க வருவதெல்லாம் புலி வருது புலி வருது கதைதான். வகுத்து வைக்கிறாய் முழுமை என்று சதத்துக்கு சதம். கடைசியில் ஒன்றுதான் ஒற்றுமை சொல்ல வந்ததே மதம். மானுடம் கொல்ல வந்தது வேற்றுமை, மானுடம் வெல்ல வருவதே ஒற்றுமை. தேனீக்களின் ஒற்றுமையால் தேன்கூடு. அது மனித கூட்டத்தோடு இருந்தும் மாறாத மூளை ஏன் செயல்பாடு? மனித கூட்டத்தோடு இருந்தும் மாறாதது மூளை ஏன் செயல்பாடு? மின் வாக்குகள் காலத்தில் நட்சத்திரங்கள் ஒற்றுமையாய் நடந்திட வீண் வாக்குகள் பெற்று ராணி நிலா ராஜ்யம். வீண் வாக்குகள் பெற்று ராணி நிலா ராஜ்யம். மரங்களின் மாபெரும் ஒற்றுமை மலை. மரத்தை காக்கும் அறத்தை அழித்ததால் மனிதனின் மூச்சு காற்றுக்கே விலை. அன்பின் ஒற்றுமை அழகான காதல். ஒரு வார டேட்களை உந்திவிட்டே எல்லா நாளும் தான் சுற்றி வருகிறது போர் புரிந்த பூமி அதற்கானதை ஏந்திக்கிட்டே. புல்வாமா தாக்குதல் ஒற்றுமை வழி சொல் செல்வோமா சென்றால் போரினை போக்குதல் சாத்தியமே வேண்டும் செய்வோம் என்ற சத்தியமே. சாவேந்தா உலக ஒற்றுமை பாவேந்தா பாடி வைத்தாய். சாவேந்தா உலக ஒற்றுமை பாவேந்தா பாடி வைத்தாய். வரிகளை தேடி வைத்தாய். தாய் உள்ளமோ தாய் உள்ளமே என்று சொல்லி வைத்தாய். தாய் உள்ளமே என்று சொல்லி வைத்தாய். தேசம் விட்டு தேசம் குண்டுகள் வீச நேசம் விடாத புறாக்கள் ஒற்றுமை பேச வலையோடு பறந்த கதை வலையோடு பறந்த கதை. மிச்சம் இருக்கும் தானியம் படிக்க பிடிக்க இருப்பது போல நான் இருக்கும் நாட்டிற்கும் திருந்தாமல் வருந்தாமல் திருந்தாமல் வருந்தாமல் எண்ணுவான் பின்னுவான் வலை. திருந்தாமல் வருந்தாமல் எண்ணுவான் பின்னுவான் வலை. மொழி காட்சி சாலையாம் இந்தியாவில் இனமொழி பேசத்தான் தெரிகிறது, மனமொழி பேச தெரியவில்லை. ஒன்றுபட்டதாலே மெரினா போராட்டம் ஜல்லிக்கட்டு. பூகம்பம் சுனாமி கொரோனா வெள்ளம் உதவிய உள்ளம் இன்னும் போகலாம் சொல்லிக்கிட்டு. இமயம் இந்திய பெருங்கடல் இமயம் இந்திய பெருங்கடல் காஷ்மீர் என்றும் கன்னியாகுமரி நின்றும் குருதியோடு பாரத தாயின் தோற்றம் பார்த்தால் சமயம் ஏந்திய சுருங்குடல் சமயம் ஏந்திய சுருங்குடல். அதென்ன மணிப்பூரா அதென்ன தனி ஊரா? நிலைகெட்ட நீதி வந்ததுதான் வீதி நிலைகெட்ட நீதி வந்ததுதான் வீதி. சிக்கந்தர் தர்கா சிக்கலில் கந்தா முருகா மீதம் இருக்கும் சிலுவை நல்லிணத்திற்கென்ன நிலுவை. ஒன்று கூடினால் நல்லதாகுமே ஒன்று கூடினால் நல்லதாகுமே ஒற்றுமையாறு போகுமே மகிழ்ச்சி பெருக்கா. ஒற்றுமையே என்றும் பலம் பலம் நழுவி தோளில் விழுந்தது. பாரதம் சுமக்கும் பாரம் பாரதம் சுமக்கும் பாரம் அனைவருக்கும் இது அனைவருக்கும். பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமை யான்.
செய்தொழில் வேற்றுமையான் இருப்பதிலே ஒற்றுமைகான். உறுப்பு ஒத்தல் மக்கள் ஒப்பு என்றால் வெறுத்தக்க பண்பு ஒத்தல் ஒப்பதாம் ஒப்பு. பண்பு ஒத்தல் ஒப்பதாம் ஒப்பு. இதை உணராதார் செய்கிறார்கள் தப்பு. மானுடம் வெல்வதற்கான மகத்தான மெய் ஒற்றுமை. சொல்வதற்கான கடமை கிடைத்த மேடையை எடுத்துக்கொண்டேன் உடைமை. எடுத்துக்கொண்டேன் உடைமை. மறுப்பவர் இருந்தால் அதுதான் மடமை. மறுப்பவர் இருந்தால் அதுதான் மடமை. கோட்டை விட்டு சரிந்த கோட்டையின் குமுறல். கோட்டை விட்டு சரிந்த கோட்டையின் குமுறல். சேர்த்து கட்டினால்தான் செங்கல். சேர்த்து கட்டினால்தான் செங்கல். சேற்றிலிருந்து எங்கள் குரல் சேரத்தான் விடுங்கள். சேற்றிலிருந்து எங்கள் குரல் சேரதான் விடுங்கள். நன்றி, வணக்கம்.